இந்த கூடுகிற இந்த கூட்டம் போகும்போது கேக்குறாங்க, ஆயிரம், பத்தாயிரம், இரண்டாயிரம் பரவசத்துல கை தூக்குறாங்க. ஆனால் அந்த சொல்லப்பட்ட அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைக்கு உண்மையா இருக்கிறாங்களா? பரவசத்துல சொல்றாங்க, நான் ஆயிரம் தரேன், பத்தாயிரம் தரேன், கட்டிடத்தை கூட. அப்படி யாரும் கொடுக்கறதா இல்லை. காரணம் என்ன? பரவசத்துல செய்யப்படுகிறதுமே நிலை இருக்காது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதாவது கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுங்கள். இதுவானாலும் இதுவானாலும் அடுத்தவர்கள் முடியும், உங்களால முடியுமா? அந்த சொல்கிறது, இதாவது கூடுமோ கூடாதோ. பதினாலாம் அதிகாரம் லூக்கா முப்பத்தி ஓராம் வசனம், கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுங்கள். Whatever it may be. எல்லாருக்கும் ஆசை இன்னைக்கு பெரிய கூட்டம் நடத்தணும், பிரபலமான பிரசங்கியாரை கொண்டு அழைக்க வேண்டும், நல்லதுதான். ஆனால் அந்த பிரபலமான பிரசங்கியாருக்கு ஏற்ற ஆயத்தங்கள் செய்ய முடியுமா? இந்த எல்லா பிரபலங்களுமே ஆகாய விமானத்தில் தான் வருகிறார்கள், யாரும் ட்ரெயின்ல வர்றதில்லை. அவர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு தேவையானது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். அநேக ஊழியர்கள் அப்படி இருக்கிறார்கள். அதை சந்திக்க வேண்டும். ஒரு எதிர்பார்க்கிற அந்த அவருக்கு ஒரு போக்குவரத்து, இதெல்லாம் செய்வதற்கு திராணி இல்லாத போது அழைக்கிறோம். கடைசியில கடன், கடன், கடன். அந்த ஆசைகள் முக்கியம் அல்ல. அந்த ஆசைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகளை தேவன் உங்களுக்கு செலுத்துகிறார். கவனிங்க, அவர்தான் கட்டுகிறவர். அவர் அவரை உங்களை கொண்டுதான் கட்டுகிறார். Is the builder, you are the stone. திரையில் பாருங்கள், Is the builder, you are the stone. அப்படியானால் அந்த கட்டுகிறவர் உங்களை கொண்டு கட்ட விரும்புகிறார். ஆனால் அதற்கு நீங்கள் தகுதியா இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. என்னுடைய இரண்டு அடுத்த வார்த்தை பதினாலு முப்பத்தி ஒண்ணுல இங்கு யுத்த யுத்தம் யுத்தத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா மற்றொரு ராஜா யுத்தம் செய்ய போகிற போது தன்மேல் இருபதனாயிரம் சேவகரோடு வருகிற அவனை தான் பதினாயிரம் சேவகரை கூட இருக்க கூடுமோ? அந்த கவனிக்க வேண்டும். இருபதனாயிரம் சேவகரோடு ஒரு வருகிறான், ஆனால் நான் எனக்குள் இருக்கிறது பதினாறாயிரம் சேவகர்கள் தான், இருக்கக்கூடுமோ? இன்னைக்கு எல்லாருமே அந்த வார்த்தை கவனிங்கள். எனக்கு என்ன எனக்குள் இருக்கிறது பதினாறாயிரம் சேவகர்கள், எதிர்க்கிறவர்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இருபதனாயிரம் சேவகர்கள். இது எதுக்கூட நீ ஒப்பிட்டுக் கொள்ளலாம். என்னோட தகுதி என்ன, என்னோட அந்தஸ்து என்ன, என்னோட நிலைமை என்ன? திரும்ப திரும்ப இன்றைக்கு கடன் இல்லாத ஊழியர்கள் மிக சிலர் தான். துக்கத்தோடு சொல்லுகிறேன். கடனோடு எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும்? கடனோடு எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு நிற்க முடியும்? யோசித்து பாருங்கள். அன்பை தவிர ஒன்றிலும்.